அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கீதாக்கா பேசிக்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து பால் கொழுக்கட்டை தான் செய்ய போறோம்.
இந்தா குட்டி விசாகனோட பேசும்.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பால் கொழுக்கட்டை தான் செய்ய போறோம். அது யாருக்காகன்னு பாத்தீங்கன்னா இந்த குட்டிக்காக தான் நம்ம வந்து பால் கொழுக்கட்டை செய்ய போறோம். அப்போ வந்து ஒரு ஐதீகம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பல்லு முண்ட ஆரம்பிச்சுட்டாவே வந்து பால் கொழுக்கட்டை தான் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அதனால தம்பி பயலுக்கு 8 மாசம் ஆயிடுச்சு. அதனால பல்லு வந்து முண்டுது இப்பதான். சரி, அதனால அவனுக்கு பால் கொழுக்கட்டை இன்னைக்கு வந்து செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. வாங்க அந்த பால் கொழுக்கட்டை
அம்மா அப்படியே இந்த வீடியோலையும் சொல்லிருமா, தம்பி வந்து நான் 8 மாசத்துல கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால சொல்லு, தம்பிக்கு 9 மாசம் தமிழுக்கு.
தமிழுக்கு வந்து 8 மாசத்துல கூட்டு போறேன்னு சொன்னீங்களாம். நான் ஆடியில அனுப்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் சரி இந்த மாசத்துல அனுப்பலாம் அப்படின்னு இருந்தோம். இப்போ வந்து 8 தொடங்கி 9 தொடங்கிடுச்சு. அதனாலதான் சரி ஒத்தப்படையா இருக்கிறதுனாலதான் அனுப்பலாம்னு சொல்லிட்டு. அதனால சொன்னதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. சாதனா வந்து அந்த வீட்டுக்கு போகுது. எல்லா பேரும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நீங்க ஆசீர்வாதம் ஒண்ணு ஒண்ணு பண்றதுனாலதான் எல்லாமே வந்து குழந்தைக்கு மத்தவங்க எல்லாமே எங்க ஃபேமிலிக்கு ரொம்ப நல்லா இருக்கு. என்னோட குடும்பம் தான் நீங்களும். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நானும் உங்க எல்லாத்துக்காகவும் தான் வேண்டிக்கிறோம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதனால இன்னைக்கு பால் கொழுக்கட்டை செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு வாங்க அந்த பால் கொழுக்கட்டை நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
ஹாய், இங்க பாரு, ஃபோன் பாரு.
ஹாய் ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
எல்லாரும் வந்துட்டு சீக்கிரமா செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியா பார்த்தீங்கன்னா ஃபேமிலி எல்லாமே தூங்கிட்டாங்க. அதனால இப்போ சாப்பிட்ட இவங்க ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தாங்க, தூங்கிட்டாங்க.
சாப்பிட்ட மயக்கம் அதனால தூங்கியாச்சு.
விசாகன் வந்து இவங்க எழுப்பக்கூடாதுன்னு இவன் தூங்கிட்டான். அம்மா இருந்தா நான் வீடியோ போறேன்ட்டு அவங்களும் தூங்கிட்டான். ஆனால் நான் தூங்கலை. ஏற்கனவே நான் இப்படி இருக்கேன், நான் தூங்குனா குண்டாயிருவேன்னு தூங்கலை.
நான் எழுப்ப சொன்னேன், இவங்க எழுப்பி விடவே இல்லை.
அம்மா அசந்து தூங்குறாங்கன்ட்டு எழுப்பலை. அதனால இப்போ எத்தனை மணினா 5:30 மணி போல் ஸ்டார்ட் பண்ணுறோம். எத்தனை மணிக்கு முடிக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜெய் விசாகன், ஜெய் விசாகன், வீட்டுக்கு போறியா சாமி?
நம்ம 9 மாசத்துல நான் அந்த வீட்டுக்கு போறோம்.
வீட்டுக்கு போறியா சாமி?
ஐயா அங்க வந்து பாருங்க எல்லாம்.
ஆ,
சொல்லுங்க, எப்ப பேசுங்க?
இவனும் வீடியோ காலில் தான் பேசுவான், வீடியோவில் தான் பேசுவான். ஹாய் சித்தி அப்படின்ட்டு.
ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஹாய்.
வா அம்மா, போய் அம்மாச்சி வீடியோ எடுக்கணும் சாமி. பரவாயில்ல.
அதனால் இப்போ எல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து எங்கள் பெரியப்பா வீட்டிலேருந்து முருங்கை மரம் கொண்டு வந்து வச்சாங்க. அது நல்லா பார்த்தீங்கன்னா பெருசாக நல்லா இருக்குது. பெரிய பெரிய முருங்கைக்காய். அதனால நல்லா வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். அம்மா எல்லாம் தயாராக ரெடி பண்ணி வச்சிட்டாங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா கொழுக்கட்டை மாவு. அன்னைக்கு வந்து கொழுக்கட்டை வந்து பிள்ளையார் சக்திக்காக 2 கிலோ அரைச்சிருக்கேன். இதுல 1 கிலோவும் தனித்தனியாவே அரைச்சேன். இந்த 2 கிலோவில் வந்து 1 கிலோ வந்து இப்போ எடுத்து யூஸ் பண்ண போறேன். என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா நான் அரிசியை வந்து ஒரு 3 மணி நேரமா ஊற வச்சுட்டு கள்ளி பிடிச்சி காய வச்சிருந்தேன். காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் போய் அரைச்சிட்டு வந்து வச்சிருக்கிறேன். இங்கே உள்ளூர்லேயே மிஷின் இருக்கிறதுனால ரொம்ப பக்கமா இருக்கு. அதனால இப்போ எல்லாம் 1 கிலோவா இருந்தாலும் போய் பக்கத்துலேயே போய் அரைச்சிட்டு வந்துட வேண்டியதா இருக்கு. இப்போ நம்ம வந்து நான் இது மட்டும் போட்டுக்கிறேன். இதில் வந்து பால் கொழுக்கட்டை செஞ்சுக்குவோம். 1 2, 3, ஒரு 3 ஸ்பூன் வந்து சர்க்கரை போட்டுக்கிறேன். உப்பு மட்டும் எடுத்துருவாங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். மாவு சர்க்கரை போட்டிருக்கோம். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு, இந்த தேங்காய் வந்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சிக்கலாம்.
55 ரூபா தான் இருக்கும் அதை விட்டா. அப்புறம் என்னம்மா,
உருட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து சின்ன உருண்டையாக, ரொம்பையும் பெருசாக இல்லாமல் இப்போ நம்ம உருட்டி எடுத்துக்கலாம்.
தம்பி வாழைப்பழம் சீப்பு வாங்கிட்டு வந்தேன். வாழைப்பழ சீப்பு,
பூவம்பழம்.
அங்கே வந்து சாரை வந்து எங்கள் அண்ணி பொண்ணு வந்து ஏஜெட் பண்ணியிருக்காங்க.
பூவம்பழமா? பூவம்பழமா?
அதனால அவங்க சீர் வைக்கணுன்றதுக்காக ஃபோன் பண்ணி என்னென்ன வேணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இருக்கா.
சரி செல்வா, பூவம்பழம்னா என்ன பண்ண, சாமிக்கு வைப்பாங்களா இந்த பழமா?
ம். இவ்வளோ பெருசாக போடுற?
ஏமா இவ்வளவு பெரிய உருண்டையா போடுற?
ஏ, வேகும்போது இன்னும் பெருசாக போகும்.
சின்ன சைஸ்.
அந்த ஒரு கிண்ணம் பெருசு சைஸுக்கு வந்துடும்.
ஒரு ஆளாக உருட்டினா லேட் ஆகும்ன்ட்டு எல்லாரும் சேர்ந்து உருட்டுறாங்க. இப்போ வந்து சாதனாவும்
விசாகம்
விசாகனும் உருட்ட போகிறாங்க. இப்போ வந்து ரஞ்சித் அம்மாவும் அம்மாவும் உருட்டிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து உருட்டிட்டு இருக்காங்க. இப்போ அம்மா டீயா காஃபியாம்மா?
காப்பி போட்டுருவோம். இல்லை கஞ்சி வைக்கிறதுனால
இதுக்கு முன்னாடி இந்த பிள்ளை வந்து என்ன கிடைச்சுன்னா, கஞ்சா டீயா கஞ்சா டீயான்னு கேட்டுச்சு. அம்மா ஒரே வார்த்தை காஃபின்னு சொல்லிடுச்சு.
ஆமாம், யாரும் பதில் சொல்லிக்கிறேன். சனா கஞ்சா டீயா?
அது வந்து எப்பவுமே போட்டு கொடுத்துட்டு இருக்கிறது பிரியங்கா. அதை எதுக்கு ஒரு எங்களை வந்து கேள்வி கேட்டு எங்க தொண்டை தண்ணி போகுது பிரியங்கா அது போகுது ஏன்?
நீயே மனசு கஷ்டப்பட்டுக்கிற.
நானே இப்பதான் சொன்னேன், வேற தூங்கி
ஆ,
ஆமா,
முடிச்சேன். அப்ப டீ காப்பி குடிச்சாதானே நல்லா இருக்கும்.
நாங்கள் வேணான்னு சொல்லுவோம். இல்லை, நாம் வேணான்னு சொல்லுவோம்னு எதிர்பார்க்குது. நாங்கள் என்னைக்கு சொல்லியிருக்கோம்? சரி, உன் மனசை நீ ஏன் கஷ்டப்பட்டுக்கிற?
இல்லை, ரஞ்சிதா வந்து என்ன உருட்டை கூப்பிட்டாரு, அதுக்கு நான் டீயே போடுறேன்னு சொன்னேன். அதான் இங்கே விஷயம்.
விருந்தாளி வந்தாங்கன்னா அப்படிதான், எங்களுக்கு காப்பி ஒரு நேரத்துக்கு இல்லைன்னு கொடுக்காதா? அப்ப உடனே வந்து என்னம்மா அது துளியோடு கொடுத்தா என்னம்மா ஏமா கொடுத்தா, அதாவது ஒரு அரை டம்ளர் அது 2 வாயாவது அது குடிக்கும்.
எங்களை வந்து ஏக்கத்துல உண்டு பண்ணிடுவா. அப்ப வந்து நம்மளா வந்து அவங்க குடிப்பாங்க, நம்ம அட கடவுளே நம்மளுக்கு தரலையே அப்படின்னு பாக்கணும்.
அதனாலே
கெஞ்சும்.
நம்ம வரல, என்ன வரலையே டீ காப்பி காப்பியே அப்படின்ட்டு.
இப்போ நான் போய் காஃபி போட போகிறேன்.
அதனால இப்போ எப்படியும் எல்லாத்துக்கும் எல்லா விருந்தாளி யார் வந்தாலும் உடனே எல்லாத்துக்கும் காப்பி.
அதுதான் கடுப்பாகிறதே. நான் ஒரு நாளைக்கு 4 டைம் வந்தாங்கன்னா 4 டைமும் இவங்க எல்லாருக்குமே வந்து டீ காஃபி போடணும். போடுறதுனால நான் வெறுத்துட்டேன் டீ காஃபியை. அதனால் இப்போ வந்து அம்மா எல்லாரும் சொல்லுங்கள், டீயா காஃபியா கஞ்சா?
காப்பி.
சரி, அவங்க 2 பேரும் பதில் சொல்ல.
கஞ்சி அப்புறம் இப்ப கஞ்சி நாங்க குடிச்சோம்னா நைட்டு சாப்பாடு உனக்கு மிச்சமாயிரும். இந்தம்மா அப்புறம் நீ கேட்கலாம் சோறா.
வாவ், நைட் டிஃபன் கஞ்சி செம சூப்பர்.
பாத்தீங்களா?
ஏன்னா எனக்கு அதுலேயே ஒரு வேலை மிச்சம் இல்லை, அதனால் இப்போ காஃபி போட போகிறேன். பின்பக்கம் வந்தாச்சுன்னா முன்பக்கம் நாங்கள் யாருமே போகிறதே இல்லை.
அங்கே பாருங்க, வானத்தில் போய் பெற தெரியுது பாருங்க. எப்போதுமே வந்து நம்ம அமாவாசை முடிஞ்சோடனே மூணாவது நாள் வந்து பெற பார்க்கணும். ஏன்னா இப்போ பாருங்களேன், சும்மா ஒரு நூல் அகலம் மாதிரி தான் நிலா வந்திருக்கு, பக்கத்துலேயே நட்சத்திரம் வந்திருக்கு பாருங்க. எப்போதுமே நட்சத்திரம் வரும்போது மற்ற நாள்லலாம் கொய கொயன்னு எல்லா பக்கமும் இருக்கும்.
தெரியுது.
ஆனால் வந்து நிலாவுக்கு பக்கத்துலேயே ஒரு நட்சத்திரம் இருக்குது பாருங்க. எப்போதுமே இந்த மாதிரி வரும்போது நம்ம சிவன் பார்வதியை நம்ம வந்து கும்பிட்டுக்கணும். இந்த மாதிரி எல்லா பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக இருக்கும். நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அதை வந்து வேண்டிக்கிட்டால் அது வந்து நமக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்களும் அது மாதிரி வேண்டிக்கோங்க. ஆனால் இன்றைக்கி பார்க்குறது நம்ம நாலாவது நாள். ஆனால் வந்து மூணாவது நாள் மூணாம் பிறையை பார்க்கணும். அந்த மாதிரி அடுத்த மாதம் கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் அதை பாருங்கள். எனக்கு பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
செமையாக இருக்கு. ஓகே, கமெண்ட் பண்ணணும். இருட்டாயிடுச்சு.
இப்போ நம்ம வந்து அடுப்பத்தை வச்சு கேஸில் வச்சு ரெடி பண்ண போகிறோம். இப்போ நம்ம வந்து மாவு வந்து கொழுக்கட்டை வந்து உருட்டியாச்சு, பால் கொழுக்கட்டைக்கு உருட்டியாச்சு. இப்போ அதுலேயே வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் வந்து மாவு எடுத்து வச்சிருக்கிறேன். கொழுக்கட்டை மாவு, உதிர் மாவு எடுத்து வச்சிருக்கேன். இதை நம்ம வந்து கலந்துட்டு மாவுக்குள்ள சட்டியில் ஊற்றுறதுக்காக. இது வந்து ஃபஸ்ட்டு பால் எடுத்திருக்கேன். தேங்காய் வந்து ஒரு தேங்காய் திருவி ஃபஸ்ட்டு பால் எடுத்திருக்கேன். இது வந்து ரெண்டாவது முறையாக எடுத்த பால் எடுத்திருக்கேன். ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம தேங்காய் பால் ஊற்றோம்னா நல்லா ருசியாக இருக்கும், அதுக்கு தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 1/4 லிட்டர் பால் எடுத்து வச்சிருக்கிறேன். இதையும் நம்ம ஊற்றி இப்போ இன்னைக்கு வாங்க நம்ம போய் பால் கொழுக்கட்டை செய்யலாம்.
ஒரு கேஸில் வந்துட்டு பால் வச்சுருக்கேன் காஃபிக்காக. இன்னொரு அடுப்பில் வந்து அம்மா சட்டி வச்சுட்டாங்க.
இப்போ நம்ம வந்து ரெண்டாவது பாலை வந்து ஊற்றிக்கலாம்.
இந்த மாவே வந்து டேஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா சர்க்கரை தேங்காய்லாம் போட்டிருக்கவும் நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் சாரா சாப்பிட்டா, நான் சாப்பிடலன்னு நினச்சேன், கடைசியாக நல்லா இருந்தது.
பால் நம்ம இதையும் ஊற்றிக்கலாம். பாக்கெட் பாலை வந்து டம்ளரில் ஊற்றி வச்சுட்டேன்.
அம்மா பாக்கெட் பால் பசும்பால்ன்ட்டாங்க, பாக்கெட் பாலை.
பாக்கெட் பால் ஆயில் வந்துருச்சு. இது கொஞ்ச நேரம் காயிட்டும், கொஞ்சம் கொதிட்டும்.
இப்போ நல்லா கொதிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சிருக்க அந்த உருண்டை எல்லாத்தையும் போட்டுக்கலாம். என்னம்மா
இங்கே பால் கொதிக்கிறவங்களையுமே பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் எனக்கு பால் சிம்மில் வச்சிருக்கிறேன்.
நல்லா வந்து கொஞ்சம் வேகட்டும். ஏன்னா வந்து இப்போ வேகும் போதே சர்க்கரை போடலாம். இருந்தாலும் விசாகனுக்கு வந்து ஜெய் விசாகனுக்கு வந்து சர்க்கரை போடக்கூடாது. அதனால் கொஞ்சம் வெந்தோடனே சர்க்கரை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விசாகனுக்கு எடுத்து வச்சுட்டு
இப்போ நான் காஃபிக்கு வந்து பால் ஆஃப் பண்ணிடுறேன். காய வச்சாச்சு. இங்கே காஃபி தூளும் சர்க்கரையும் போட்டாச்சு. சன்ரைஸ் காஃபி ப்ரூ இருக்கு, சன்ரைஸ் இருக்கு. ஆனால் நான் சன்ரைஸ் போட்டேன்.
கொழுக்கட்டை பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. பார்த்தாவே தெரியும் நமக்கு மாவாக இருக்கிறதும் நல்லா வெந்திருக்கிறதும். இப்போ விசாகனுக்காக நம்ம வந்து கொஞ்சம் எடுத்துக்கலாம். என்னங்கடா அது வளர்த்தியா இருக்கிறதுலாம். இப்போ வந்து ஜெய் விசாகனுக்கு எடுத்து வச்சாச்சு. ஏன்னா நம்ம அதுக்கு பிற்பாடு சர்க்கரை போடுவோம், இன்னும் மாவெல்லாம் ஊற்றணும். அதனால் இந்த தேங்காய் பால்லையும் பசும்பால்லையும் வேவுறதை மட்டுமே இதை எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன்.
பாக்கெட் பால்.
சும்மா அவன் கையில் கொடுத்து ஒரு கடி தானே கடிக்க போகிறான், அதனால் இதை எடுத்துக்கிட்டேன். அப்படி நம்ம மாவு வெந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் வந்து மாவு எடுத்து வச்சோம்ல, 2 ஸ்பூன் அந்த மாவை வந்து நான் தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம அதை வந்து ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்து சர்க்கரை போட்டுக்கிறேன். நீங்கள் வெல்லம் இருந்து நாட்டு சர்க்கரை இருந்தாலும் போட்டுக்கோங்க. வெல்லம் நம்ம கொஞ்சம் நல்லா கரையிட்டும். சர்க்கரை கரைஞ்சோன்னே போட்டுக்கலாம். நான் வந்து பாக்கெட் பாலாக பசும்பால் பசும்பால் வந்துடுது. ஆக்சுவலி நான் வந்து பசும்பால் இல்லை, பாக்கெட் பால் தான் ஊற்றிருக்கிறேன். அதனால் பசும்பாலில் தான் இது செய்யணும்னு இல்லை, பாக்கெட் பால்லையும் செய்யலாம். அது மாதிரி செய்யுங்க. நல்லா கொதிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து பால் எடுத்து வச்சோம்ல தேங்காய் பால் ஆடினது, இப்போ அதை வந்து ஊற்றிடலாம். ஏன்னா இதுக்கு வந்து நிறையாலாம் சர்க்கரை போடக்கூடாது, ரொம்ப தித்திப்பாக இருக்கும். அதனால் நான் 3/4 கப்பு மாதிரி இருந்து போட்டது சரியாக இருக்கும். அது மாதிரி வச்சுருங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம வந்து இந்த பால் கொழுக்கட்டையை நம்ம வந்து இறக்கிற வேண்டியதான். வெல்லம் போட்டிருந்தா வெல்லம் கலரில் தெரிஞ்சிருக்கும். இது சர்க்கரைனால ஆமாம் சர்க்கரையை போட்டுக்கலாம்.
நான் வெல்லம் போட சொன்னேன், அம்மா வந்து இல்லை சர்க்கரையே போட்டுக்கலாம்னு சர்க்கரை போட்டிருக்கேன்.
வெல்லம் இருக்குது, இருந்தாலும் சர்க்கரையை போட்டுக்கலாம், நல்லா தான் இருக்கும் இது.
2 நிமிஷம் கழிச்சு இறக்கலாம்.
2 நிமிஷம் கழித்து அவ்வளோதான், வெந்துருச்சு. நம்ம வந்து இறக்கிடலாம். ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம்.
ஆறுனதுக்கப்புறம் எடுத்தெல்லாம் சாப்பிடலாம்.
தம்பிக்கு வந்து இன்னைக்கு செஞ்சாச்சு. இப்ப நாங்களும் வந்து இன்னைக்கு செஞ்சுட்டு, யாருன்னா இன்னைக்கு வந்து கொழுந்தனார் பேத்தி வந்து இன்னைக்கு ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்க. அதனால நான் செஞ்சு வச்சுட்டு அவங்க தேவைக்காக போயிட்டேன். போயிட்டு வந்துட்டு இப்பதான் வந்தோம். அதை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்றேன். உருண்டை நல்லா மெல்ல வேண்டியதா இருக்கா? சூப்பரா இருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்க. ஏன்னா உருண்டையில வந்து நம்ம சர்க்கரை தேங்காய் எல்லாம் போட்டிருக்கிறதுனால, இதுவும் வந்து காய வச்சு பச்சரிசி வந்து காய வச்சு அரைச்சதுனால அந்த டேஸ்ட்டும் அது ஒரு வாசனையா நல்லா இருக்கு. எப்போதுமே நம்ம மாவுல வந்து தேங்காய் போடுறப்ப அந்த டேஸ்டே அது நல்லா இருக்கும். அதுவும் இருக்கு. சர்க்கரையும் வந்து இதுக்கு வந்து ரொம்ப இனிப்பா தித்திப்பெல்லாம் போடக்கூடாது. நீங்க வெல்லமே போட்டாலும் கொஞ்சம் முக்கால் சர்க்கரை மாதிரி இருந்தாதான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அது மாதிரி எல்லாமே கரெக்டான லெவலா இருக்கும். சூப்பரா இருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. Okay, bye.